ஏன் இப்ப இருக்கிற ஆட்சி நல்லது பண்ணலையா?
எதுவுமே பண்ணல. ஐயா, ஃபர்ஸ்ட்
ஏன் இப்ப இருக்கிற ஆட்சி பண்றாங்களா இல்லையாம்மா?
வாய வர மாட்டேங்குது, வாய வர மாட்டேங்குது சொல்றது.
சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குது. அப்போ நம்ம கடினமான உழைப்பு போடணும். மக்கள் நம்மளை நம்புது. ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லைனாலும் மக்களுக்கான அரசு, மக்களுக்காக சேவை செய்யும் ஒரே அரசு அதிமுக அரசு மட்டும்தான்.
அண்ணா திமுக.
நம்ம செய்ய வேண்டிய வேலை உண்மையை சொல்லுவோம், மக்கள் கிட்ட உண்மையை சொல்லுவோம். அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில கடுமையான கொரோனா தொற்று காலத்துல கூட மக்களை பாதுகாத்த அரசு edapadiyar அரசு. கொரோனால பயந்து வீட்டிலேயே முடங்கி போய் கிடந்தாங்க, வேலை வாய்ப்பு இல்லாம ஒரு வருஷம் முடங்கி போய் கிடந்தாங்க. தரமான சாப்பாடு கொடுத்த அரசு. விலைவாசி உயர்வு கிடையவே கிடையாது. அந்த ஐந்தாண்டு காலம் எந்த ஒரு விலைவாசி அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயரல. கரெக்டா? இதுல யார்கிட்ட போய் சொல்லணும்? நம்ம
மக்கள்கிட்ட
நம்ம போய் மக்கள் கிட்ட ஊடுருவி உண்மையை சொல்லணும். ஒவ்வொரு மக்கள், நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து நூறு ஓட்டுக்கு முப்பத்தைந்து குடும்பத்திற்கு சொந்தக்காரர்கள். நம்ம தேர்தல் வந்து இன்னும் ஒரு பத்து மாச காலம் இருக்கு. ஆனா அதற்குள்ள அடிப்படையா செய்யக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு. வாக்காளர் பட்டியல்ல ஏகப்பட்ட குளறுபடி, இறப்பு, இடமாற்றம், இரட்டை பதிவு, இதெல்லாம் நீங்க பார்த்து கொடுத்து நம்ம மண்டலத்துல கொடுத்துருக்கோம். வேலை நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருப்பினும் மேலும் வலு சேர்க்கும் வகையில ஒவ்வொரு பூத்துலயும் வயது முதிர்ந்து எண்பது வயது கடந்த வாக்காளர்கள் இருக்காங்களா இல்லையா? மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா இல்லையா? நோய்வாய்ப்பட்டு வீட்டை விட்டு இறங்க முடியாதவங்க இருக்காங்களா இல்லையா? chennai மாநகராட்சி டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, பேருக்கு ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள கணக்குல காமிச்சு இந்த பதினோரு பூத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. பதினஞ்சாயிரம் பேர்ல ஆயிரம் பேர் மினிமம் இருப்பாங்க. ஆனா இவன் கணக்கு காமிக்கிறது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு இருபது பேரு ஓட்டு போடுறதுக்கு வீட்டுல வந்து இந்த வீட்டுல வயசு வயசானவர்கள் பொட்டி எடுத்து ஓட்டு, அப்படி கிடையாது. நீங்க எல்லாருமே தீவிரமான களப்பணியாளர்கள். ஊடுருவி போய் நம்ம வந்து வாக்காளர் பட்டியலை இதுக்கு முன்னாடி வட்டக்காரர்களை கையில வச்சு நம்ம போய் பார்த்து பிரிச்சு பார்க்கறது உண்டு. இப்போ ஒவ்வொருத்தர் கையிலையும் அந்த பூத் லெவலில் இருக்கக்கூடிய ஒன்பது பேருக்கான வாக்காளர் பட்டியலை ஒன்பது பேர் கையிலே கொடுக்க போறோம். அந்த ஒன்பது பேர் கையில கொடுக்கும் போது வாக்காளர் பட்டியல் நீங்க பிரிச்சு பார்த்த உடனே எந்த குடும்பம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தெருவில் யார் இருக்கா, செகந்திராபாளையம் தெருவில் யார் இருக்கா, ஒவ்வொரு தெருவிலையும் வந்து யார் யார் இருக்கான்றது உங்களுக்கு அடையாளம் தெரியும். நீங்க அதை ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணி பிரிச்சுக்கோங்க. பூத் லெவல் ஏஜென்ட் அந்தந்த நூறு ஓட்டை பிரிச்சு கரெக்டா முப்பத்தஞ்சு குடும்பம் முப்பது குடும்பம் பிரிச்சுக்கோங்க. அதுக்குள்ள வரக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள், நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கவங்க, மாற்றுத்திறனாளிகளை நாற்பது பக்கம் நோட்ல கிளீனா பேரு, போன் நம்பர், அட்ரஸ், வாக்காளர் அடையாளத்தை எழுதி எங்கையில கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்க வந்து ஓட்டு இங்கேயே வந்து போடுறதுக்கு நம்ம ஆர்டர் வைக்கணும். பண்ண முடியுமா முடியாதா? அப்ப இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா? அடிப்படை இதுதான். கொஞ்சம் வேலையை முடிச்சுக்கணும். அதையும் தாண்டி நம்ம எல்லாம் யார் ரசிகர்? தலைவர் கடவுள் வள்ளல் எம்ஜிஆரோட ரசிகர், அம்மாவோட ரசிகர். நம்ம எல்லாம் தன் தத்துவ பாடல்கள் மூலம் மக்களுக்கான அடையாளத்தை சொல்லிக் கொடுத்த ஒரே உன்னதமான தலைவர் எம்ஜிஆர். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்னு பிளட்ல ஏத்திட்டு போயிருக்காரு. இப்ப இருக்க லிரிக்ஸ் எல்லாம் விட்டுருங்க, நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. இருந்தாலும் இங்க பல தரப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. யார் இருக்கா? ரசிகர்கள் இருக்காங்க. அஜித் ரசிகர் இருக்காங்க, தனுஷ் ரசிகர் இருக்காங்க, சிம்பு ரசிகர் இருக்காங்க, சிவகார்த்திகேயன் ரசிகர் இருக்காங்க, விஜய் சேதுபதி ரசிகர் இருக்காங்க. இருப்பினும் அவங்க பசங்க எல்லாரும் இப்ப இருக்கிற பசங்க எல்லாருக்கும் நம்ம உயிரோட்டம் கொடுக்கணும். அதனால அவங்களையும் வந்து அடையாளம் நீங்க சொல்லுங்க, இந்த பாகத்துல இந்த ரசிகர் இருக்காங்க. அந்த ரசிகர் மன்றம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அவங்க சமூக ஆர்வத்தோட வேலை செய்வாங்க, தெருவை கிளீன் பண்ணுவாங்க, சாப்பாடு போடுவாங்க, அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணணும். அந்த ரசிகர் மன்றத்தையெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அந்த இளைஞர்களெல்லாம் நீங்க வந்து ஊக்குவீங்க. இந்த பாக பொறுப்பாளர்கள், நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள், எடப்பாடி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட பாக பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள், உங்களுக்கான வேலை என்னன்னா, ஃபர்ஸ்ட் முதற்கட்டமா நம்முடைய ஆட்சி நூறு சதவீதம் அமையும் அமையும் பட்சத்துல உங்களுக்கான வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வீடு இல்லாதவங்க தைரியமா கோயிலுக்கு முன்னாடி சொல்றேன். செய்ய முடியுமா முடியாதா நம்மளால? ஒவ்வொரு பாகத்துல நூறு பேர் அதிமுக குடும்பம் இருப்பான், முன்னூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கும், மொத்த குடும்பம் இருக்கும். ஆனா ஒன்பது பேருக்கு முதல் உரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கலாமா நம்ம? ఏనా చేసి పెడతారు అందరూ. ప్రజలు ప్రజలు చూడాలా, ప్రజల కోసం చెయ్యాలా, అది మన జీవితంలో బాగుపడాలా. మనం ఏది చేయకుండా ఒకరిని ఒకరు ఏమార్చుకుని మోసం చేసుకుని చండాలమైన గవర్నమెంట్ జరుగుతూ జరుగుతూ ఉంది. జరుగుతూ ఉందా కాదమ్మా?
జరుగుతుంది నాకు.
దాన్ని మనం బయట పంపించే టైం వచ్చింది. என்ன மஸ்தான், எத்தனையோ சமையல் பண்ணி கொடுத்துருக்க, எவ்வளவு தர்மம் பண்ணி கொடுத்துருக்க, பண்ணி கொடுத்துருக்கல்ல, உன் கையால பண்ணி கொடுத்துருக்கல்ல, சாப்பாடு போட்டிருக்கல்ல. ஏமா போயிடலாமா? அவ்வளவுதான். மீட்டிங் வந்து ஒண்ணும் பெருசு கிடையாதும்மா. நீங்க செய்யக்கூடிய வேலை ஒவ்வொருத்தரும் நூறு நூறு ஓட்டு கையில எடுத்துக்கோங்க, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு குடும்பத்தை பிரிச்சுக்குவாங்க. வாக்காளர் பட்டியல் அந்தந்த பாகத்துல கையில கொடுத்துட்டு நீங்க நான் சொன்ன விஷயத்தெல்லாம் மாற்றுத்திறனாளி, உடல் நலத்தால் பாதிக்கப்பட்டவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க அடையாளப்படுத்தி ஒரு நாற்பது பக்கம் நோட்டில் எழுதிருங்க.
கண்டிப்பா
நீங்க நூறு ஓட்டு எந்த ஓட்டை பார்க்க போற, நீங்க நூறு ஓட்டு எந்த ஓட்டை பார்க்க போறேன்னு பிரிச்சுக்கோங்க. மாதம் மாதம் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் டைம் இருக்கு. மாதம் மாதம் நம்ம நம்ம மக்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்போம். தேர்தல் ஆணையம் செய்யலாம், நம்ம செஞ்சு கொடுப்போம். சட்டையை முடிச்சு இழுத்துட்டு வந்து இந்த வேலையை செய்யலாம்னு சொல்ல வைப்போம். அது முடியும் நம்மளால. சிறப்பா செய்யுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நான் சொன்ன விஷயம் ஊடுருவி ஒர்க் பண்ணுங்க. எல்லா ரசிகர்களையும் கையில எடுங்க. வலிமையான கூட்டணி அமையும். edapadiyar தலைமையில வலிமையான கூட்டணி அமையும். நம்ம எதிர் நம்ம எதிர்பார்க்கிற கூட்டணி, நம்ம எதிர்பார்க்கிற யார் எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்க்கிற கூட்டணி அமையும்.
ஜெயிப்போம் கண்டிப்பா.
இருந்தாலும் எல்லாமே சேர்த்து முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.